ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன செய்கிறீங்க? சண்டே எப்படி போகுது உங்களுக்கு? எனக்கு ரொம்ப மொக்கையாக போகுது. கடைக்கு போயிட்டுருக்குறோம். எங்கன்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்க பார்க்கலாம். மீன் வாங்கலாம் போகல, கறி எடுக்கவும் போகல, சும்மா அப்படியே போகிறோம்.
ஏன் அப்படியே போகிறேன் புரியல அம்மா.
ஆமாம், எவ்வளோதான் மூளையை போட்டு கசக்கி புழிஞ்சி எடுத்தாலும் கண்டென்ட்டே வர மாட்டேங்குது. அது ஏன்னு எனக்கு தெரியல. மேல் மாடியில் எதுனா இருக்குதா இல்லையான்னு ஒன்றும் தெரியல.
உங்களுக்கு மேல் மாநிலம் களிமண் இருக்குது.
என் பையன் மேல் மாடியில் வெறும் களிமண்ணு தான் இருக்குதுங்கிறான். தெரியல எனக்கே உண்மையிலேயே அந்த டவுட் இருக்குது. எவ்வளோ யோசிச்சாலும் கண்டென்ட்டும் வர மாட்டேங்குது, எதுவும் தோண மாட்டேங்குது.
எடுத்து வந்து பொம்மை செய்யணும். களிமண் எடுத்து பொம்மை செய்யணும்.
அதனால் இதே ஒரு கண்டென்ட்டாக நினச்சி போடலாமேன்னு போடுறேன். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நல்லா இருக்குதா இல்லையான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க, யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க.
பைத்தியத்துக்கெல்லாம் கமெண்ட் பண்ணாதீங்களோ.
அப்படிலாம் இல்லை, யார் சொன்னா? ஓகே,
உங்க சாங் பைத்தியம் இதோ இதோ.
நான் அவன் ஒரு முட்டாளுங்க. அவன் அப்படிதான் என்னை எப்போ பார்த்தாலும் கலாய்க்கிறதே அவனுக்கு வேலையாக போச்சு அவனுக்கு.
நீ ஒரு முட்டாளுன்னு சொல்லாம என்ன என்ன சொல்ற?
அதனால் அவனை எல்லாம் கண்டுக்காதீங்க, ஓகேவா? நீங்களாம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தானே, எனக்காக யோசிச்சு ஒரு கண்டென்ட்டை சொல்ல முடியுமா? உங்களுக்காக அதை நான் போடுறேன், ஓகேவா? அப்புறம் நான் இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி கமெண்டில் சொல்லுங்கள், ஓகே?
நீ எனக்கு அந்த பக்கம் திருப்பி காமிச்சாதான் அவங்களுக்கு தெரியும்.
இல்லை பரவாயில்ல, இப்படியே க தெரியும்.
இதாங்க மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்.
இங்கே பாருங்க, மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கோம். கடைக்கு போயிட்டுருக்கோம். நாங்கள் எங்கே போகிறோம் என்ன வாங்க போகிறோம்னு சொல்லி கரெக்டாக யார் கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட்டு, ஓகேவா? பாய். கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.